எம்மா, குடிக்க கொஞ்சம் தண்ணி தாவே. வா வா, இந்த பத்திராளி கட்டை அந்த பக்கம் இருக்கு பாரு, கேன்ல எடுத்து குடி. ஆ, இந்தா சோனி, தண்ணியை குடி. ஆமா, உங்களுக்கு பசிக்காதாடே? ஒருத்தருக்கும் சாப்பிடணுன்ற எண்ணமே இல்லாம சுத்திக்கிட்டு அலையிறியே. இந்தா இந்தா பெரியம்மா, சந்தியா உள்ள போயிருக்காளா, அவ வரட்டும், வந்ததான் சாப்பிட போவோம் எல்லாரும். அவ எங்க உள்ள இருக்கா? எம்மா, அவ எங்க கூட தானே ரைடுக்கு வந்தா. நாங்களும் முன்னாடி ஒன்னா போயிட்டோம், அவ பின்னாடி யார் கூடவோ வந்தான்னு நினைக்கேன். இல்லையலா? என்னப்பா சொல்ற பொம்மி? எங்க கூட தானே வந்தானே பார்த்தனே. அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுட்டு போயிட்டியேன்னு சொல்லிட்டு அவ வெளியே வந்துட்டா. ஐயய்ய, அவளை தேடி தானே அங்க ஒரு கும்பல் காத்து கிடக்கு. அவ வருவா வருவான்னு அங்க வாசலையே பார்த்துக்கிட்டு.
எங்க பூமாரி, இன்னும் காணோம் இந்த சந்தியாவை?
இல்ல சதீஷ், ஒருவேளை சோனியோட அக்கா உள்ளே மயங்கி ஏங்கி விழுந்திருக்குமோ?
ஒருவேளை இருக்குமோ? பியாய் வேகத்துல அங்கேயே மயங்கி இங்கி விழுந்துட்டாளோ? உள்ள போய் கேட்டு பாப்போமா? ஏல சதீஷ், இதுவே ஒரு மொக்க கேம் ஹோஸ்ட் ரூம்ல. இங்க இருக்க ஹோஸ்டுக்கு யாராவது பயப்படுவாங்களா? இதுல வேற மயங்கி வேற விழுறாவளாக்கும். வேற உள்ள போனவள இன்னும் காணுமே.
ஒருவேளை அப்பனா யாராவது கடத்திட்டு போயிருப்பாவளோ சந்தியாவை?
இவா ஒருத்தி கிறுக்கி மாதிரி பேசிக்கிட்டு இருப்பா.
யாரில் இருக்கு? நீ தாங்க இருக்கு.
எப்ப பூமாரி, சின்ன பொண்ணு, சதீஷ் எல்லாரும் இங்க வாங்க. சந்தியா அப்பவே வெளியே வந்துட்டாளாம், அதனால நீங்க வந்துருங்க.
அப்பனா அவ ரைடுக்கு உள்ள போலையா?
ஆமா போலையா, நீங்க வந்துருங்க.
ஆ சரி ஜோனி.
அடச்சை, இதுக்கு தான் இங்கன இவ்வளோ நேரம் காத்து கிடந்தமாக்கும்.
சரி வாங்க வாங்க, பசிக்க ஆரம்பிச்சிட்டு போய் சாப்பிட போலாமான்னு கேட்டு பாப்போம்.
ஐயோ ஆமால சதீஷ், எனக்கும் நல்லா பசியாயிருச்சு. போய் பிரியாணி ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான். அப்பனா இப்ப அவ எங்கம்மா போனா? அவ என்னமோ ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொல்லிட்டு போனா. அவ என்ன ஒயாம ஒத்தையில ஒத்தையில ரெஸ்ட் ரூம் போய்கிட்டு இருக்கா? நீயாவது அவ கூட போயிருக்க வேண்டியது தானே? இல்ல அவ நான் வாரேன்னு தான் சொன்னேன், ஒத்தையில போயிருவேன்னு சொல்லிட்டு தான் போனா. வெயில் நேரமுல சூடுபிடி மாதிரி ஏதோ இருக்குமா இருக்கும், அதான் போயிட்டு வரட்டும். வந்தப்புறமா இனிமேல் சாப்பிட போகும்போது ஒரு லெமன் ஜூஸை வாங்கி குடிக்க சொல்ல வேண்டியதுதான் சூட்டை தணிக்க. ஆமா, முத இந்த வெயிலுக்கு இப்படி சுத்திக்கிட்டு திரியறீங்கள, கொஞ்சம் எங்கெங்க தண்ணி கிடைக்கும் கொஞ்சம் நல்லா குடிங்க, குடிச்சாதான் சூடுபிடி வராது.
நான்லாம் பாக்குற இடம்லாம் தண்ணி குடிச்சிட்டு தான் தெரியுமா இருக்கேன்.
இனிமே நேராக தண்ணி ரைட்டு தானே, சாப்பிட்டுட்டு அங்கே போய் நல்லா சூட்டெல்லாம் தணிச்சிடலாம், விடுங்க.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான். இருந்தாலும் உள்ளேயும் தண்ணி எடுத்துக்கிடணும், அதான் நல்லது உடம்புக்கு. இப்ப இந்த பிள்ளை எல்லாம் இங்கனுக்கு அவ எப்படியும் சாப்பிட இடத்துக்கு வாணி சொல்லி போன பண்ணி கூப்பிட்டா சந்தியா வந்துருவா. படிச்ச பிள்ளை தானே, அவளுக்கு எல்லா இடமும் தெரியும், கண்டுபிடிச்சு வந்துருவா. இவ்வளோ மூணு பேரும் எங்க போனாலும் லட்சுமி? அதான் அவ்வளோ மூணு பேரும் ஒரு பக்கம் ரைட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனாலும் அவளும் எங்கேயாவது கிடப்பாளுவ. போன பண்ணி வர சொல்லுவோம், அப்பவே தான் சாப்பிட இடத்த பார்த்து வச்சிருப்பாளுவல்ல, அங்க வர சொன்னா வருவாளுவ. அப்ப நம்ம இப்ப சாப்பிட இடத்துக்கு போவோமா? போய் இடத்த பிடிப்போம். நேரம் வேற ஆயிப்போச்சு, சாப்பாடு வேற இருக்குமா இல்லையா தெரியல இருக்க கூட்டத்துக்கு.
ஆமா ஆமா, நம்ம போவோம் போத வாங்க. ஏ பிள்ளைகளா வாங்க, அவ்வளோ சாப்பிட போவோம்.
ஐ ஜாலி, சாப்பிட போகிறோம் சாப்பிட போகிறோம். எனக்கு பிரியாணி பிரியாணி. இல்லை இல்லை, எனக்கு பிரியாணி வேண்டாம். Fried rice, fried rice, paneer fried rice.
சின்ன பொண்ணு இங்கே ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இங்கெல்லாம் ஆர்டர் பண்ணா கிடைக்காது, வா அங்க போய் ஆர்டர் பண்ணிக்கிடலாம். சரி வாங்க, அவ்வளோ போவோம்.
சே, மாட்டு வண்டி கூட போட்டோ எடுக்கணும்னு பார்த்தேனே, அதுக்குள்ளே அவ்வளோ தூரம் கிளம்பிட்டாவல.
ஏன் இதுக்கு முன்னாடி நீ மாட்டு வண்டியை முன்ன பின்ன பார்த்தது இல்லையா என்ன?
அதுக்கு இல்லைல்ல சதீஷு, நம்ம ஊரில் மாட்டு வண்டி பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே சென்னையில் குயின்ஸ்லாண்டில் மாட்டு வண்டி இருக்குன்னு சொல்லி தெரியணும்ல, அதுக்காக இங்கன்னு அது கூட நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓஹோ, நீ அப்படி வரியா?
எம்மா சோனி, சந்தியாளுக்கு போனை போட்டு சாப்பிட இடத்துக்கு வர சொல்லி மட்டும் ஒரு போனை பண்ணிருமா. ஆ சரிம்மா. ஆறுல உன்னால இப்போ எனக்கு எவ்வளோ பிரச்சனைன்னு உன்னால நான் இப்போ பொய்யெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். எங்க அம்மா கிட்ட நான் இப்படிலாம் பொய் சொன்னதே இல்லை தெரியுமா?
அப்படியா?
சிரிக்காதல எரும மாடு.
சரி சரி, கோவப்படாத. நானும் கூட வரு இப்ப பொய் சொல்லிட்டு தான் எங்க கும்பலை கலட்டி விட்டுட்டு வந்திருக்கேன்.
ஆ, உன்னைய காணோன்னா தேட மாட்டாவ, என்னைய காணோன்னா உடனே தேட ஆரம்பிச்சிருவாவ. இப்போ எங்க சோனி அப்பவே எங்க அம்மாட்ட நோண்டி நொங்கு எடுத்திருப்பா. எம்மா சந்தியா எங்க கூட தானே வந்தா, எங்க போனா என்ன ஆச்சு ஏதுன்னு. நல்ல வேலை இடையிலே அப்படியே திரும்பி வந்ததுனால இப்போ தனியாக பேச முடிஞ்சிச்சு. அங்கே மட்டும் இருந்தோம், வெளியே வந்த உடனே சோனி உன்னைய கண்டுபிடிச்சிருவா.
அது எப்படி கண்டுபிடிப்பேன்? நான் தான் மாஸ்க் போட்டு வந்தேன்ல.
ஆமாம், மாஸ்க் போட்டால் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது பேரு.
ஆமா, உங்க அம்மா முன்னாடி தானே அந்த பக்கம் இந்த பக்கம் போனேன், அவங்களே கண்டுபிடிக்கலையே.
அவங்க யாருன்னு உத்து கவனிச்சிருக்க மாட்டாங்க. யாரோ ஒரு பையன் போறான்னு நினச்சிட்டு அப்படியே யதார்த்தமாக விட்டுருப்பாங்க. அதனால நீ தப்பிச்ச மோனே. இப்போ எங்கள் சோனி மாதிரி ஆள்கிட்டலாம் மாட்டினு வையி, அவ ஈஸியாக கண்டுபிடிச்சிருவா.
அப்படியா? அப்ப நீ ஏன் முத கண்டுபிடிக்கல நான் உன்கிட்ட மாஸ்க் போட்டுட்டு வந்து பேசும்போது?
எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்தது, இருந்தாலும் நீ தான் நினச்சிட்டு பேசுறப்படாதுல்ல, அதான் வேற யார் மாதிரியோ பேசினேன்.
பர்றா.
சரி நான் போகிறேன், எங்கள் அம்மா தேட ஆரம்பிச்சிருப்பாவ.
அடா கொஞ்சம் இரு சந்தியா, என் கூட ஒரு ரைடு வரணும்னு சொல்லி கேட்டேன், நீ வர்றேன்னு சொல்லி கடைசியில ஏமாத்தி வெளியே கூட்டிட்டு வந்துட்ட. இப்ப பாரு, இன்னும் உன் கூட இன்னும் நான் ஒரு ரைடு போகல. எப்படியும் இன்னைக்கு ஒரு ரைடாவது உன் கூட போய் ஆகணும்.
இல்லை அதெல்லாம் முடியாது, வாய்ப்பே இல்லை. நானே இப்பயே யாராவது பார்த்துருவாங்களோன்னு பயந்து பயந்து இருக்கேன்.
பயப்படாத, யாரும் பார்க்க மாட்டாங்க பார்க்க மாட்டாங்க. இந்த சைடு யாரும் அவ்வளோ வர மாட்டாங்க, அதனாலதான் உன்னை இந்த பக்கம் கூட்டிட்டு வந்தேன்.
உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? ஏற்கனவே வந்திருக்கியோ?
ஆமா, எங்க அப்பா சென்னையில தானே கடை வச்சிருந்தாங்க, அப்ப நான் அங்க தானே இருந்தேன். அதனால அப்பெல்லாம் நாங்க இங்க வந்திருக்கோம், ஸ்கூல்ல எல்லாம் கூப்பிட்டு வருவாங்க.
ஓஹோ, அதானே பார்த்தேன்.
சரி இந்தா, எதுக்கு இந்த மாஸ்க் போட்டுக்க.
ஆமா கொண்டா, நீ ஒரு மாஸ்க்கை போட்டுக்கல.
சரி எனக்கு வேண்டாம், நான்லாம் மாஸ்க் போட மாட்டேன், எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம், உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டு அழுவை பார்த்தாலும் பிரச்சனை தான், எங்கள் வீட்டு அழுவை பார்த்தாலும் பிரச்சனை தான்.
மாஸ்க்கை போட்டு ஒழுங்கா.
சந்தியா, நீ மாஸ்க் போட்டா கூட அழகா தான் இருக்க. உன் கண்ணே பேசுது.
ம், செருப்பு. ஒழுங்கா மாஸ்க் போடுன்னு சொன்னேன்.
இந்தா, அதுக்கு முன்னாடி உனக்கு இந்த கிஃப்ட்டை தரணும்னு பார்த்தேன்.
கிஃப்டா?
ஆமா, அந்த கீ செயின் தான் கிஃப்ட்.
ஐ, கீச்சைன் அழகா இருக்கே.
ம், அதுக்காக தான் உனக்கு வாங்கிட்டு வந்தேன். இதுல ஒன்னு நீ, இன்னொன்னு நான்.
ஏது இந்த கேள் பொம்மைனா இந்த பாய் பொம்மை நீயா? ஏதோ சூர்யா நினப்பு மனசுல கிட்டார் வாசிச்சுக்கிட்டு என்ன?
ஆமா, வாரணம் ஆயிரம் சூர்யா மாதிரி.
சப்பா முடியலை.
சரி சரி, ரெண்டையுமே நீயே வச்சுக்க. ரெண்டும் உன்கிட்டே இருக்கட்டும்.
எம்மா என்கிட்டயா? என்னாலலாம் இதை பத்திரமா வச்சுக்கிட முடியாது, நீயே வச்சுக்க வேணாண்ணா. இதை நான் வீட்டில் வச்சிருந்தேன்னா மாட்டிக்கிடுவேன். எங்கே உள்ளது ஏதுன்னு கேட்பாங்க.
நீ வாங்கினேன்னு சொல்லு.
காசு ஏதுன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது? நான் வரும்போது காசுலாம் தனியாக எடுத்துகிட்டே வரல. எல்லாமே செலவுக்கு எங்கள் அம்மா தான் காசு தருவாங்க. இதை நான் வாங்கினேன்னு சொன்னேன்னா மாட்டிக்கிடுவேன். எங்கள் சோனி நோண்டி நோண்டி கேள்வி கேப்பா. ஒழுங்கா நீயே வச்சுக்க.
இந்த சின்ன பொருளை கூட உன்னால மறைச்சு வைக்க முடியாது.
எம்மா என்னால் மறைக்கவே முடியாது இதெல்லாம். எங்கள் சோனி எங்கே இருந்தாலும் நோண்டி எடுத்துருவா. அப்புறம் இது எப்போ வாங்கினா ஏதுன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பா.
ப்ளீஸ் சந்தியா, வாங்கிக்க.
வேண்டாம் சரண், நீயே வச்சுக்க.
சரி, இப்போதைக்கு நான் இதை வச்சுக்கிட்டேன். அப்புறம் காலேஜுக்கு வருவல்ல, காலேஜுக்கு வரும்போது உங்ககிட்ட தரேன் என்ன? அப்பனா உன் ஃப்ரெண்ட்ஸ் வேற யாராவது வாங்கி தந்தாங்கன்னு சொல்லி வீட்டுல சமாளிச்சிரு.
ஆ சரி, ஆனால் எனக்கு இப்போ வேண்டாம், இதை நீயே வச்சுக்க என்ன, அப்புறமா வாங்கிக்கிடுறேன்.
சரி, எவ்வளோ ஆசை ஆசையா உனக்காக வாங்கினேன் தெரியுமா? ஆனா நீ வேண்டான்ட்டல.
இல்லை லூஸு, நான் இப்போ வாங்காண்டேன்னா சொன்னேன், அப்புறம் வாங்கிக்கிடுறேன்னு சொன்னேன். இப்போ நீ இதை வச்சுக்கன்னு.
ம் சரி, ஏதோ சொல்ற. முத முத உனக்காக நான் வாங்கின கிஃப்ட்.
ஐயா ரொம்ப தான்.
இங்க இருந்து பார்த்தாலும் நல்லா தான் இருக்கு. கீழே எல்லாரும் குட்டி குட்டியா குட்டி குட்டியா தெரியாவ. என்ன ஸ்லோவா போகுது, அதுதான் கொஞ்சம் கடுப்பா இருக்கு.
எவ எவ உமா?
என்னடா பெரிய பொண்ணு, கட்டரும்பு எதுவும் பேண்ட்டுக்குள்ள பூந்துருச்சா? கட்டரும்பு கடிக்குன்னு எந்திரிச்சு ஏதோ உதறேன்னு எந்திரிச்சிடாத, அப்படியே ரெண்டு பேரும் கமந்து கீழே உளுந்து கிடக்கணும் பாத்துக்க, மண்டை செதறிடும்.
இல்ல இல்லடா உமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கீழே நான் சந்தியாவை பார்த்தேன்.
ஆமா அதான் தெரியுதே, மேல இருந்து பார்த்தா கீழே யாரெல்லாம் போறான்னு. பரவாயில்லையே, நீ சந்தியாவை அடையாளம் கண்டுபிடிச்சிருக்கிய இங்க இருந்து பார்த்தா கூட. சரி விடு, கீழே போனதுன்னு சொல்லிக்கிடுவோம். அது எல்லாம் ரைடுக்கு எங்கனா போயிட்டு அடக்கமா இருக்கும் பிள்ளைகளு.
அட இல்லடா உமா, அவ ஏதோ ஒரு பையன் கூட உட்கார்ந்து பேசுற மாதிரி பார்த்தேனா.
என்னது பையன் கூடயா? இங்கிருந்து பார்த்தா அவ்வளோ தூரம் தெரியுதாக்கும்.
ஆமாடா, அங்கங்க பேர் பேரா உட்கார்ந்துருக்காங்க. ஆனா இது கண்டிப்பா சொல்ற அது சந்தியா தான். ஆனா அந்த பையன் தான் யாருன்னு தெரியல.
பெரிய பொண்ணு, நீ வேற யாராவது பார்த்துட்டு சந்தியான்னு சொல்லாத. சந்தியாக்கு இங்கே யார தெரிய போகுது? ஏதோ நம்ம ஊர் பக்கம்னா அங்கே ஏதோ படித்த பிள்ளைகள தெரிஞ்ச பிள்ளைகள ஏதாவது ஒன்று பார்த்துருக்கோம் பேசியிருக்கோம் பழகிருக்கோம்னு சொல்லலாம். அது கூட போகுதுன்னு. இங்கே அவளுக்கு யாரை தெரியும்? யாரையுமே தெரியாத நம்மளை தவிர. அதனால அவ சும்மா யாருக்கிட்டையாவது பேசியிருப்பாளா இருக்கும், அதை பார்த்துருப்பா. இல்லை அது வேற யாராவது இருக்குமா இருக்கும்.
இல்லடா, எனக்கு அவ ட்ரெஸ்ஸில் அவ உயரத்தில் அவளே மாதிரி ஃபேஸ் கட்டில் தான் நான் பார்த்தேன். பக்கத்தில் ஒரு கட்டம் போட்ட சட்டை மாதிரி ஒரு பையன் இருந்தான். அவன் தலை மட்டும் தான், மண்டை மட்டும் பெருசாக இருக்கு, அவன் மூஞ்சி தெரியல.
சரி சரி, கீழே போனதும் அவகிட்ட என்ன ஏதுன்னு கேட்போம், நீ அமைதியா இரு.
இரு, நான் அவளுக்கு ஒரு ஃபோனை பண்ணியாவது கேட்டு பார்க்கேன். எங்கே இருக்க என்ன, உங்கள் அம்மா பக்கத்தில் இருந்தால் கொடுன்னு. அப்போ நமக்கு தெரிஞ்சிரும்ல அவிய அம்மா பக்கத்தில் இருக்காளா இல்லை வேறு யார் கூடயாவது இருக்காளான்னு.
ஆமா, அப்ப பண்ணி பாரு. எல்லாம் எல்லாம் பெரிய பொண்ணு கொஞ்சம் இரு, கீழே தண்ணியா இருக்கு. அடுத்து இங்க தண்ணிக்குள்ள எதுவும் போன தரப்பி தவறி கீழே போட்டேன்னா போன அந்தால போக்கா போயிரும். கொஞ்சம் இரு.
ஐயா ஆமாம், அப்புறம் ஆத்திர அவசரத்துக்கு கூட என் புருஷனுக்கு ஃபோனை பண்ணி பேச முடியாமல் ஆகி போயிடும். எதாக இருந்தாலும் இறங்குனதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம்.
இந்த கிழட்டு பையன் சும்மா இருக்கானான்னு பாரு, தூங்கி தூங்கி மேலேயே விழுந்துட்டு அடக்கான். பேசட்டிக்கு இவனை தண்ணிக்குள்ள பிடிச்சி கீழே தள்ளிடலாமான்னு இருக்கு. தூக்கம் வந்தா வீட்டில் போய் தூங்க வேண்டியது தானே. இந்த இடத்துல வந்து இவனுக்கு தூங்கணும்னு என்ன கேட வேண்டியிருக்கு, கிழட்டு பைய. ஆனா பெரிய பொண்ணு, எனக்கு சந்தியா மேல ஒரு டவுட் எப்பயும் இருந்துகிட்டே இருக்கு பத்துக்க. திடீர்னு சோகமா இருக்கா, திடீர்னு சிரிக்கா, என்னன்னே புரிய மாட்டேங்குது. புரியாத புதிராவே இருக்கா. அதனால நம்ம கொஞ்சம் அவளை கண்காணிச்சுதான் ஆகணும் பத்துக்க. நீ எதுக்கும் லட்சுமி அக்காட்ட இப்போதைக்கு எதுவும் சொல்லாத. அவ ஏதாவதுன்னா உடனே பயப்படுவாவ பத்துக்க, திட்டுவாவ கத்துவாவ. அதனால நீ அமைதியா இரு. நம்ம எதா இருந்தாலும் பொறுமையா பார்த்துக்கிடலாம் என்ன?
ம், நீ சொல்கிறதும் சரிதான் உமா.
சீக்கிரம் இறங்கிடலான்னு பார்த்தேன்னா போறதுக்கு ஒரு அரை மணி நேரம், திரும்பி வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம்னு ஒரு மணி நேரமா இதில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இந்த ரைடுக்கு வராமலே இருந்திருக்கலாம் போல. தெரியாதனமா இவ்வளோ கூட வந்துட்டேன். அங்கே பாரு பெரிய பொண்ணு, அங்கே ஒரு லவ்வர்ஸ் அங்கே அப்படியே செட்டில் ஆயிட்டாவ. தோளில் சாஞ்சு அங்கே ஒன்று தூங்கி ஆரம்பிச்சிட்டு.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கண்டுக்காத, வா வா.
இப்படி பார்க்கும்போது தான் பெரிய பொண்ணு பயமா இருக்கு.
ஆமாம், இந்த பக்கத்தில் வந்துட்டோம், இறங்க போகிறோம். எல்லாம் உமா, யாரோ ஃபோன் அடிக்காவளா?
இறங்குனதுக்கு அப்புறம் எடுத்துக்கிடலாம், இப்போ எதுவும் எடுத்துடாத. போனை தவறி கீழே விழுந்தாலும் விழுந்துரும்.
இவா ஒருத்தி, அதான் இறங்க போகிறோம்ல, இறங்க அப்புறம் எடுத்துக்கிடுறேன் எடுத்துக்கிடுறேன், வாயை வைக்காத. யார் ஃபோன் அடிக்கான்னு தான் தெரில.
ஒருவேளை லட்சுவா இருக்குமோ, நம்மளை காணணும் போன் அடிச்சாலும் அடிச்சிருக்குமா இருக்கும்.
இருந்தாலும் இருக்கும், சாப்பிட போகணும்ல, நேரம் ஆயிடுச்சுல்ல சாப்பிட்றதுக்கு. அதுக்கு தான் தேடினாலும் தேடுவாவளா இருக்கும். நேராக சாப்பிட்ற இடத்துக்கு போயிடுவோம் என்ன அடுத்து.
ஆ சரி சரி, எனக்கும் பசிக்க ஆரம்பிச்சிட்டு. சரி சரண், நான் போகிறேன். என்ன எங்கள் சோனி வேற ஃபோன் பண்ணிட்டா, சாப்பிட்ற இடத்துக்கு வருவியா அம்மா சொன்னான்னு. வேற போகலன்னு வையி பிரச்சனை ஆயிரும். சரி நான் வரட்டுமா?
ஆ சரி சந்தியா, ஆனா ரைடு.
ம் பார்க்கலாம், முடிஞ்சா உனக்கு நான் மெசேஜ் பண்ணுறேன் என்ன?
ம் சரி. இப்பதான் மனசுக்கே ஏதோ நிறைவா நிம்மதியா இருக்கு. இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. சந்தியா ஊர்ல கூட நம்ம கிட்ட பேச மாட்டா, வெளியில பார்த்து பேசுனதுனால நம்ம கிட்ட இவ்வளவு நேரம் நின்று பேசினாலும் என்னமோ தெரியல. இது கூட நல்லா தான் இருக்கு.
என்னென்ன சாப்பாடு இருக்குது? Sambar rice, curd rice, veg fried rice, veg noodles, veg meals, எல்லாம் வெஜ்ஜாலாம் இருக்குது. இது என்னது snacks? Samosa, cutlet, veg roll, paneer roll, கீழே ஐஸ்கிரீம் இருக்கு. இன்னைக்கு ஒரு வேட்டை வேட்டை ஆடிட வேண்டியதுதான். இல்லை என்ன ரேட்டுன்னு பார்ப்போம் அடுத்து.
அவன் என்கிட்ட இருந்தா வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனான், அதுக்கப்புறம் ஆளே காணோம்.
என்னடா நீ எப்படி அசால்ட்டா சொல்றா? நம்ம கூட வந்த பையன் எங்க போனா என்னன்னு கூட பார்க்க முடியலாக்கும். போனை பண்ணி அவன் முதல்ல எங்க இருக்கா என்னன்னு கேளு. நேரம் வேற ஆகுது, சாப்பிடறதுக்கு வராண்டாமா பிள்ளை.
சரிம்மா இருங்க, ஃபோன் பண்ணி பார்க்குறேன் அவனுக்கு. எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. அங்க ஒருத்திக்கு கொஞ்சமாவது அவ அண்ணனை காணுமே, எந்த அளவு போனா சாப்பிட்றதுக்கு வரலையேன்னு ஒரு அக்கறை இருக்கான்னு பாரு. அங்க போர்டை பார்த்து என்னத்தை திங்கலான்னு பார்த்துக்கிட்டு நிக்கா தீனி பண்டாரம். ஏ வாண்டு,
என்ன சஞ்சய் அண்ணா?
ஆரம்பிச்சிட்டியா?
சொல்லுங்க.
உங்க அண்ணனை காணுமேன்னு கொஞ்சமாவது உனக்கு கவலை இருக்கா?
அவன் எங்க போயிட போறான்? அங்கனாதான் எங்கனாவது சுத்திக்கிட்டு இருப்பான். வருவான், அவனுக்கு ஒரு போன் அடிச்சு சாப்பிடவான்னு சொல்லுங்க, பறந்து வந்துருவான் பாருங்க.
இந்த அவனுக்கு தான் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்க அண்ணன் வரட்டும், தூக்கி போட்டு மிதிக்க அவனை. ஆ இந்த மாப்பிள்ள அங்கதான் வந்துகிட்டு இருக்கேன். இல்லைண்ணா நீ எங்க வரணும்னே சொல்லலையே, அதுக்குள்ள இருந்தா வந்துடுறேங்க. சாப்பிட்ற இடத்துல தானே இருக்கியே, இந்த வாரே வாரே. ஆ ஆமா வந்துரு. இவனுக்கு எப்படி தெரியும் நம்ம சாப்பிட்ற இடத்துல தான் இருக்கோன்னு? ஃபோனை எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன வந்துடுறேன்ட்டான்.
என்னவா?
இந்த அவங்க அண்ணன் வாரானா. அண்ணனும் தங்கச்சியும் நல்லா சாப்பிட்ற விஷயத்துல கரெக்டா இருப்பீங்களோ?
இல்ல சஞ்சய், சரணுக்கு போன் பண்ணனியா இல்லையா?
ஃபோனெல்லாம் பண்ணியாச்சுமா, அவன் வரும்போது வருவான். இந்த வாரேன்னு சொன்னா இன்னும் காணோம். நீங்கள் போய் சாப்பிடுங்க, அவன் வந்ததும் அவனுக்கு அவன் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவான்.
அவனும் வந்தா சேர்ந்தாப்புல உட்கார்ந்து சாப்பிடலாமேன்னு பார்த்தேன்.
அவன் வருவான் வருவான், நீங்க சாப்பிடுங்க.
சிக்கன் ரைஸ் பிரியாணி ரைஸ்னு ஏதாவது கிடைக்கும்னு பார்த்தா வெறும் பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் தான் இருக்குன்ட்டாங்க.
நேரம் ஆகிப்போச்சு, இது கிடச்சதே பெருசு. ஒழுங்கா முடிக்கிட்டு சாப்பிடு.
வாய் முடிக்கிட்டு எப்படி சின்ன பொண்ணு சாப்பிட்றது? சந்தியாவையும் காணோம், இவ்வளோ மூணு வரையும் காணோம். எந்த போனாலுவே ஃபோன் பண்ண அந்த வாரேன் வாரேங்காலுவ ஒருத்தையும் வர முடியுங்காலுவல. எல்லாம் சோனி, என்னம்மா? இல்ல அந்த சந்தியாளுக்கு போன பண்ணனியே எப்படி ஆளை காணோம்? வழி தெரியாம எங்கனா முழிச்சுக்கிட்டு இருக்காளா என்ன? அவ எங்கேயும் வழி தெரியாம பியாக்கு கிழங்க முழிச்சுக்கிட்டு இருக்காளா என்னமோ, யாருக்கு தெரியும்? அவளை யார் உன்னைய தனியா விட சொன்னது? ஏன்னா பெரிய பிள்ளை தானே, படிச்ச பிள்ளை, இதெல்லாம் கேட்டு வர தெரியாதாக்கும். ஒருக்க ஒரு இடத்த பார்த்து அதை கண்டுபிடிச்சு வர தெரியாண்டாமா? எம்மா வந்துட்டேன். ஏன்னா இவ்வளவு நேரம் எங்க போன நீ? எம்மா உன்கிட்ட சொல்லிட்டு தானம்மா போனேன் பாத்ரூம் போறேன்னு. நல்லா சொல்லிட்டு போனப்போ இவ்வளவு நேரமா வரதுக்கு? எம்மா கூட்டமா இருந்தது வே, அதான் லேட் ஆயிருச்சு வர்றதுக்கு. அதெல்லாம் சரி, என்ன திடீர்னு மூஞ்சில மாஸ்க் எல்லாம் போட்டிருக்க? ஐயோ, மூஞ்சில வச்ச மாஸ்க் எடுக்க மறந்துட்டோமே. அந்த சோனிட்ட இருந்து மட்டும் தப்பிக்கவே முடியாது. இது என்ன கொரோனா காலமா நீ மாஸ்க் போட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு? எதுக்கு நீ மாஸ்க் போட்டு சுத்திக்கிட்டு இருக்கா? எப்ப நான் தான் பாத்ரூம் ஸ்மெல்லு தாங்க முடியலன்னு மாஸ்க் போட்டுக்கிட்டு போனேன். இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? மாஸ்க் எப்படி உன்கிட்ட வந்துச்சு? மாஸ்க் வாங்கணும்னா காசு வேணும். அம்மா கிட்ட காசு வாங்கிட்டு போனியா? என்கிட்ட இருந்து இவ காசெல்லாம் ஒன்றும் வாங்கிட்டு போலையே. மாஸ்க் ஒருத்தவங்க ரெஸ்ட் ரூம் போறதுக்கு இப்போ வச்சிருந்தாங்க, எனக்கு ஒன்று தாங்கன்னு கேட்டு வாங்கினேன். சும்மா என்னைய நோண்டி நோண்டி கேள்வி கேட்காதீங்க. உங்களுக்கு அப்படியே சந்தேகமா இருந்தா நீங்க போய் பாத்ரூம் பக்கம் போய் நின்று பாருங்க, எவ்வளோ கூட்டம் நிற்குது, லைன்ல நிற்காவன்னு. சும்மா கேள்வி கேட்க வந்துடுறது. சரி சரி லட்சுமி விடு, பிள்ளைய போய் சாப்பிட சொல்லு.
எலப்போ சதீஷ் அந்த டோக்கன் வச்சிருப்பான் பாரு, அவன்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு அங்க சாம்பார் வேற என்னது அந்த ஃப்ரைட் ரைஸ் கேப்பியே அதுதான் இருக்கான். அதுல உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்க. வாங்கிட்டு எல்லாம் உட்கார்ந்து சாப்பிடு. ஆ சரிம்மா. இவ வந்துட்டா என்ன அந்த மூணு பேரை காணோம், எந்த அளவு போனவன்னு தெரியல. சரசையும் கையோட இழுத்துட்டு போயிட்டாளுவே. அவளாவது நம்ம கூட இருந்திருப்பா.
எம்மா நல்ல வேளை தப்பிச்சிட்டோம். இந்த சோனிட்ட மட்டும் நம்ம இருந்து தப்பிக்கணும்னா படாத பாடு பட வேண்டியிருக்கு. என்னானி நோண்டி நோண்டி கேள்வி கேட்கா.
இந்தா சந்தியா டோக்கன்.
ஆ கொண்டால சதீஷு. என்ன ஃப்ரைட் ரைஸும் சாம்பார் சாதம் தான் இருக்காமோ?
ஆமா, உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்க.
ஆ சரி சரி, நான் அந்த பக்கம் தானே போகணும்.
ஆமா, அந்த சைடு தான்.
ஆ சரி, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இந்த வாராளு பேர் ஆடி அசைஞ்சு.
என்ன லட்சு, எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்தாச்சு போல இருக்கு.
ஆமா, ஏன்னா எந்த அளவு இது உழைஞ்சி அவ்வளோ வரும். அட சாம்பார் சாதமே மூக்க தொலைக்குதே, டேஸ்டா இருக்கும் போலயே. எல்லாம் உட்காருங்க சாப்பிடலாம். ஆமா சரசு உட்காரு. ஆ சரிக்கோ, என்ன சாப்பாடு? சாம்பார் சோறு தாண்டே, வேற ஃப்ரைட் ரைஸ் இந்த ரெண்டும் தான் இருக்கான். நேரம் ஆகி போச்சுல்ல. உங்களுக்கு அங்க டோக்கன் இருக்கு பாருங்க, போய் வாங்கிட்டு போய் சாப்பாடை வாங்கிட்டு வந்து உட்காருங்க.
ஆமா லட்சு, சந்தியா எங்க?
அவ இப்பதான் வந்தா, அவளும் சாப்பாடு வாங்க தான் போயிருக்கா. நீங்களும் போய் வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி லட்சு.
பெரிய பொண்ணு, அப்ப நீ சந்தேகப்பட்டது சரிதானோ?
எனக்கும் அதான் சந்தேகமா இருக்குல்ல உமா. ஒருவேளை நான் பார்த்தது உண்மைதான் வையான், இவ ஏதோ ஒரு பையன்கிட்ட உட்கார்ந்து பேசிட்டு தான் வந்திருக்கா.
லட்சுமியை காட்டா மெதுவா இவ்வளவு நேரம் எங்க இருந்தியே என்னன்னு கேட்டு பாப்போமா?
ஆ கேளு கேளு, கேட்டு பாரு.
லட்சுமி அக்கா, இவ்வளவு நேரமா எங்க இருந்தியே? அப்பயே சாப்பிட வந்துட்டீங்களா இல்ல இப்பதான் வந்தீங்களா? இந்த ரைடு கீடுன்னு பிள்ளைகள் போனாலும் அது மாதிரி நீங்க எதுவும் போனீங்களா எப்படி? நான் எங்கேயும் போல. நீங்கள் அப்பயே உட்கார சொன்னீங்கல்ல, அந்த இடத்துல தான் இவ்வளவு நேரம் இருந்தோம். அது பக்கத்துல தான் இந்த பிள்ளைகள் என்னமோ பியாய் ரூமு பியாய் ரூமுன்னு ஒண்ணு விளையாட வந்துச்சுவே. அந்தால அதுவே விளையாடி முடிச்சதை கூட்டுக்கிட்டு நேரா சாப்பிட வந்தோம். அப்படியா? அப்ப அவ்வளோ நேரம் அந்த பியாய் ரூம்ல இருந்து நேரம் இங்கதான் வரீங்களோ? பிள்ளைகள் எல்லாரும் இருந்தாவளோ? ஆமா, இதுவே நம்ம வீட்டு கழுதவே எல்லாம் அங்கதான் விளையாட வந்துச்சுவே.
என்ன லட்சு, சந்தியா மட்டும் இப்பதான் சாப்பாடு வாங்கிட்டு வர்ற மாதிரி இருக்கு.
ஆமா, அவ பாத்ரூம் போறேன்னு சொல்லி போயிட்டு இப்பதான் வந்தா. அங்க என்னமோ கூட்டமா இருந்துச்சுன்னு நேரம் ஆயிட்டுன்னு சொல்லி வரதுக்கு நேராச்சுன்னு இப்பதான் வந்தா. அந்த அளவு போய் ரோக்கணம் வாங்கிட்டு போய் சாப்பாடை வாங்கிட்டு வந்து உட்காருன்னு. அந்த அளவு போய் சாப்பாடை வாங்கிட்டு வந்து உட்காரியா. நீங்களும் போங்க, முடிஞ்சிட போகுது.
ஆ சரி லட்சு.
பெரிய பொண்ணு, நம்ம சந்தேகப்பட்டது 100க்கு 100 சரியா போச்சு. அப்ப நீ சொன்ன மாதிரி அவ யார்கிட்டயோ பேசிட்டு தான் இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்கா. நம்ம இதை சும்மா விடக்கூடாது. சந்தியாவை பிடிச்சி தனியா கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்டே ஆகணும்.
ஆமா உமா, நம்ம இப்போ எதுவும் பேசப்படாது பத்துக்க. நம்ம இதை பற்றி இப்போ பேசணும்னா லட்சு கேட்டுட்டு வருத்தப்படும், இல்லை என்ன ஏதுன்னு அது பயந்து போயிடும். அதனால் நம்ம சந்தியாவை கூப்பிட்டு தனியாக தான் விசாரிக்கணும். இப்போ எதுவும் கண்டுக்காத, நம்ம போய் சாப்பாடை வாங்கிட்டு வந்து அது பாட்டுக்கு சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு அப்புறம் பார்த்துக்கிடலாம். என்ன?
ஆ சரி பெரிய பொண்ணு, வா ரெண்டு பேரும் சேர்ந்தே போய் சாப்பாடு வாங்கிட்டு வருவோம்.
ஆ வா வா.
என்ன சரசு, இவ்வளோ கூட போனியே ஒழுங்கா கூட்டு போயிட்டு கூட்டு வந்தாள்வளா?
ஆமா, அப்படி எங்கடே விளையாட போனீங்க? என்ன விளையாட்டு விளையாடுனீங்க? அட லட்சுமி அக்கா, அந்த கூத்தை ஏன் கேக்கிய? இவ்வளோ கூட ஏன்டா போனோன்னு ஆயிப்போச்சு. ஏழா தெரியாத்தனமா ஒரு ரைடுன்னு கூட்டு போனாலுவே மேல ஊஞ்சல் கணக்கா தொங்கிக்கிட்டு ஒயர்லயே போச்சு பாருங்க. நம்ம கூட அப்பவே எண்ணாந்து பாத்துக்கிட்டு என்னதுன்னு சொல்லி பார்த்து பேசிக்கிட்டு வந்தோமே, அந்த இதுக்கு தான் கூட்டு போனாலுவே. அதுல ஒரு இதுல ரெண்டு பேர் தான் உட்காரணுமா, அவ்வளோ ரெண்டு பேரும் முந்தி அடிச்சுக்கிட்டு போய் ஒரு இதுல உட்கார்ந்துக்கிட்டாளுவே. அதுக்கப்புறம் நான் எங்க தனியா போறது? தனியா போகும்போது ஒரு கிழவனும் வந்து உட்கார்ந்துக்கிட்டான். அதனால எனக்கும் என்ன பண்ணேன்னு தெரியல. சரி வயசானவர் தானே, இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு நானும் விட்டுட்டேன். சரி, அது ஸ்லோவா போகுது அந்த ஒயர்ல. போவ முக்கால் மணி நேரம் வர முக்கால் மணி நேரம்னு இருந்து தூங்கிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அதில் பக்கத்துல இருந்த கிழவன் நல்லா தூங்கி தூங்கி மேலே உளியான். எனக்கு ஆத்திரமா வந்து போச்சு. அவனை அந்தால தள்ளி விட்டுறலாமான்ற அளவுக்கு. வேற அவனை தள்ளி விட்டுட்டு நம்ம இங்க குலகேஸ்லயே போய் உள்ள உட்கார முடியும்? தண்ணிக்கிட்டு அங்கே கீழே வேற தண்ணியெல்லாம் இருக்கு. எனக்கு பயமா ஆகி போச்சு, என்ன பண்ணனே தெரியல. ஆத்திர ஆத்திரமா வந்து போச்சு. நானும் அந்த கிழட்டு பையில எந்திரிச்சு எந்திரிச்சு தலையை தள்ளி தள்ளி ஓடியும் அவன் பாட்டுக்கு மறுபடியும் மறுபடியும் தலையை சாச்சி சாச்சி ஷோல்டர்லயே வந்து படுத்துக்கிட்டான். எப்படா அதை விட்டு இறங்கி வெளியே வருவோன்னு இருந்துச்சு. அந்தால இறங்கி ஓடி வந்துட்டேன். இவ்வளோ கூட இனிமே எங்கேயும் போகக்கூடாதுக்கோ. இவ்வளோ ரெண்டு பேரும் சோடி போட்டுக்கிட்டு பெரிய ஆள்வளா நம்மளை தனியாக விட்டுடுறாளுவே. ஈ சரிப்பட்டு வராது. நான் உங்க கூட இருந்துக்கிடியேக்கோ. என்ன சரசு, சந்தோஷமா போயிட்டு வந்திருப்பேன்னு பார்த்தா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? உண்மையதாங்க சொல்லியே. என்ன உண்மை? ஏது உண்மை? உங்கள்வ கூட சர்க்கஸ் ஆட வந்துச்சு, பட்ட பாடாதான் அவ சொல்லிக்கிட்டு இருக்கா. ஓ அதுவா, அது சரசக்காக்கு மாட்டின ஒரு கிழவன் அந்த மாதிரி மாட்டியிருக்கான். என்ன பண்றது? போங்களா, நீங்க ரெண்டு பேரும் நல்லா ஜோடி போட்டுக்கிட்டு போயிடுறீங்க, என்னைய மாட்டி விட்டுட்டு. சரி சரி, இனிமே சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு ஏதோ தண்ணி விளையாட்டு இருக்கான், அந்த தண்ணிக்குள்ள போய் விழுந்து விளையாடிட்டு அடக்கலாம். நாங்கள் விழும் வாரோம். தண்ணிக்குள்ளனா கொஞ்சம் இந்த வெயிலுக்கு நல்லா இருக்கும்ல, நாங்கள் விழ நீச்சல் அடிச்சுட்டு அடப்பதுக்குள்ள. பாடுறா லட்சுவா இது சொல்றது? ஆமாடா, அங்க அருவி மாதிரிலாம் தண்ணி கொட்டுமா. ஒன்னு ரெண்டு பேரும் அங்கே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாவ, நல்லா இருக்குமா. நம்மளும் போய் அதான் குளிக்க போலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன் நானும். சாப்பிட்டுட்டு போவோம் என்ன? ஆ சரிக்கோ. சரி அவ்வளோ சாப்பிடுங்க. Thanks Lakshmi அக்கா. எங்க மாமனாரும் மாமியாரும் நான் இனிமே தான் போய் கூப்பிட்டு வரணும்னு நினைச்சேன். நீங்களே கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாட்டெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஆமா, அவியல அப்பயே கூப்பிட்டு வந்துட்டோம் நாங்க.
எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்தாச்சா? வாங்க ராசா, எங்க போனீங்க இவ்வளவு நேரம்? சும்மா அங்க பக்கத்துல தான் போயிருந்தேன்.
ஐயா வாயா சரணே, சாப்பிடலாம்.
ஆ என்னத்தை சாப்பாடு? சாம்பார் சாதமா?
ஆமா, எனக்கு நான் சாம்பார் சோறு வாங்கினேன். உனக்கு என்ன சாப்பாடு வேணுமா போய் வாங்கிட்டு வந்து உட்காந்து சாப்பிடியா?
ஆ சரி தே.
காசு எதுவும் வேணுமா வச்சிருக்கியா?
ஆ என்கிட்ட இருக்கு தே, நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி, சீக்கிரம் வாங்கிட்டு வா, சாப்பாடு படலாம் முடிஞ்சிட போகுது.
ஆ சரி தே, சரி தே.
ஐயோ போயிட்டானே, அவன்கிட்ட ஐஸ் வாங்கி கேட்கலான்னு இருந்தேன். ஆமா சஞ்சனா, எனக்கும் ஐஸ் வேணும். உங்க அண்ணன் ஐஸ் வாங்கிட்டு வர சொல்லலாம். இல்ல முத அவன் சாப்பிடட்டும், நேரம் ஆகுதுல்ல. இந்த அதுக்கப்புறம் கூட சஞ்சய் போய் வாங்கிட்டு வருவான். அமைதியா சாப்பிடுங்களா.
ஏதோ வயிற்றுல என்ன குறை கிடக்க மாதிரி தான் ஆளா பரப்பாளுவேன். சரிம்மா சரிம்மா, கோவப்படாத. யாராவது ஒருத்தர் ஐஸ் வாங்கி தந்தா சரிதான். முத தட்டில் இருக்க சோத்த தின்னு, அதுக்கப்புறம் ஐஸ் திங்கலாம். சரணத்தா வாங்க வாங்க, என் பக்கத்துல உட்காருங்க.
நான் அத்தை பக்கத்துல இடம் கிடக்கல, நான் அத்தை பக்கத்துல உட்கார்ந்துக்கிடுறேன். என்ன சாம்பார் சாதமா வாங்கியிருக்க? ஆமா, நேரம் ஆயிடுச்சுல, இதான் இருக்குதான். சரி கிடைச்சது போதுன்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
என்னாச்சு சரணத்தா? காலையில ரொம்ப சேடா இருந்தாங்க, இப்போ ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. இவங்கள புரிஞ்சிக்கவே முடியலையே. சரி எல்லாம் சாப்பிடுங்க. இல்ல என்ன, எனக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஐஸ் வாங்கி தருவியா?
ம், வாங்கி தாரேன். நீ தட்டுல இருக்க மொத்த சாப்பாடையும் சாப்பிட்டு முடி வாங்கி தாரேன். ஒரு பருக்க மிச்சம் வச்சாலும் வாங்கி தர மாட்டேன், பாத்துக்க. இங்க வரல, அதெல்லாம் உன் தங்கச்சிக்கு சொல்லே தேவையில்ல. எவ்வளவு சோறு கொடுத்தாலும் தும்பா. நீ என்ன சொல்றது, ஒரு பருக்க மிஸ் ஆகக்கூடாதுன்னு. அவ தட்டே மிஸ் பண்ணாம திங்க சொன்னாலும் தின்றுவா, பாத்துக்க. கொஞ்சம் தீனியா திங்க உன் தங்கச்சி.
சஞ்சய்னா தேவையில்லாம பேசாதீங்க பாத்துக்கிடுங்க. அப்புறம் நான் கோவப்பட்டேன்னா பாத்துக்கிடுங்க.
ஏன் கோவப்பட்டா மொத்த பேர் சாப்பாட்டையும் மொத்தமா ஒழுங்கிருவியோ?
ஆமா, எல்லா சாப்பாட்டையும் சாப்பிட்டுட்டு எல்லாரையும் பட்னியா இருக்க வச்சிருவேன் பாத்துக்கிடுங்க.
அடே அப்பா, பயங்கரமான கோபமா இருக்க.
போங்க, உங்களுக்கு வேற வேலையே இல்லை. கொஞ்சம் தான் அங்க பாருங்களேன், தூரமா ஒரு ஃபேமிலி இருக்கு பாருங்க.
ஏதுமா?
அதோ அந்த பக்கம் சஞ்சய், நல்லா பெரிய குடும்பம் போல இருக்கு, கூட்டு குடும்பமா வந்திருக்காவ. நல்ல அத்தை பெரியம்மா சித்தி அப்படின்னு தான் கூப்பிடுதுவ. நல்லா பிள்ளைகளும் சரி எல்லாம் எப்பயும் ஒன்றா இருக்காவ பத்துக்க.
ஐயோ, சந்தியா வீட்டு கும்பல தான் காட்டியாவ. ஓ அவங்களா? அதுல ஒரே ஒரு பொண்ணை மட்டும் நான் மெரினா பீச்ல கூட பார்த்தேன். அவங்களும் ஊர் சுத்தி பார்க்க வந்திருப்பாவன்னு நினைக்கேன்.
ஆமால சஞ்சய், இவங்களும் ஊருக்காரங்க தான் நினைக்கேன். இல்லை அங்கே ஊர்ல இருந்து இங்கே தான் செட்டில் ஆகிருக்காவளோ என்னமோ தெரியல. அதுல ஒரு ரெண்டு பையன் இருக்காம்ல, அதுல அந்த வெள்ளை சட்டக்கார பையன் இருக்காளா, அவன் ஒரு ரைடு போகும்போது என்னைய என்கிட்ட பேசினான், நான் திட்டி விட்டுட்டு வந்துட்டேன்.
சஞ்சனா, இன்னொரு பொண்ணு பாரு, அந்த பொண்ணு நம்ம பார்த்துருக்கோம் தானே?
ஆமா ஆமா, அந்த பிள்ளையும் மெரினா பீச்சில் நம்ம பார்த்தோம். சரி விடுங்க, அவங்களும் நம்மளே மாதிரி சுத்தி பார்க்க வந்திருப்பாங்க. எதுக்கு நீங்க அவிய வாயை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
இந்த மெரினா பீச்ல திட்டிச்சு பத்தியா சஞ்சனா? அந்த பிள்ளை நம்பர் கிடைச்சா நல்லா இருக்கும் பாத்துக்க.
எதுக்கு?
வேற எதுக்கு, பேசுறதுக்கு தான்.
ஓ அப்படி போகுதா கதை? போங்களேன், போய் நம்பர் தாங்கன்னு போய் கேளுங்களேன். அந்த பிள்ளை செருப்பால அடிக்கும்.
யார சொல்றான் இவன்? அதுல 4 பேர் இருக்காவ. ஒன்னு சந்தியா, இன்னொன்னு சந்தியா தங்கச்சி சோனி. மற்ற 2 பிள்ளைல ஏதாவது ஒன்றா இருக்குமோ? ஆமா ஆமா, இவன் உயரத்துக்கு கரெக்டாக அந்த பெரிய உயரமா இருக்க ஒரு பிள்ளை, அந்த பிள்ளைய தான் இவன் பாப்பானா இருக்கும். என்ன சஞ்சனா கோபமா?
அட நான் ஏன்ப்பா கோவப்பட போறேன்? நீங்க யார்கிட்ட பேசினா எனக்கு என்ன வந்துச்சு?
அதானே, உனக்கு என்ன பிரச்சனை? சரி, எனக்கு அந்த பிள்ளைகிட்ட அப்புறம் நைஸா பேசி நம்பர் வாங்கி தருவியா?
ஆ எனக்கு வேற வேலை இல்லை பாருங்க, உங்களுக்கு மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ சஞ்சனா, அப்படிலாம் சொல்லாத. இது வந்து ஒரு உதவி, இது வந்து தப்பான அர்த்தம் கிடையாது. நம்பர் வாங்கி தரது எனக்கு வந்து கேட்டு வாங்க கூச்சமா இருக்குன்னு உன்னைய சொல்லி விடுறேன், நீ வாங்கி தர்ற. இது வந்து ஒரு உதவி தான்.
சும்மா மினுக்காதீங்க, நான்லாம் வாங்கி தர மாட்டேன்.
நான் உனக்கு ஐஸ் வாங்கி தரேன் டி.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை, எனக்கு எங்க அண்ணன் வாங்கி தருவான்.
நீ என்ன கேட்டாலும் வாங்கி தரேன். ஜூஸ், ஐஸ்கிரீம், கேக்கு, அப்புறம் உனக்கு இன்னும் திங்க என்னென்ன வேணும்னு சொல்லு, எல்லாம் வாங்கி தரேன். அந்த பிள்ளை நம்பர் மட்டும் வாங்கிதா.
எத்தே இவியல பாருங்க எப்படி பேசிக்கிட்டு இருக்காவ, நீங்க பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்கியே, அவனை சத்தம் போட முடியல.
என்னது அவனா?
சரி விடுங்க, ஏதோ ஃப்ளோல வந்துருச்சு. உங்களை அப்படி சொன்னாலும் ஒன்றும் தப்பு இல்லை.
மரியாதை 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 ரொம்ப முக்கியம்.
எத்தை பாருங்க இவியல எதுவும் கண்டிக்க மாட்டீங்களோ?
அவன் சும்மா விளாடுவாமா, அவன் எல்லாம் போய் பேசிக்கிட மாட்டான் பொம்பளை பிள்ளைகள்ட்ட. சும்மா அவன் உன்கிட்ட நடிச்சுக்கிட்டு அலையான்.
எத்தே நீங்க நினைக்க மாதிரிலாம் கிடையாது. இவிய சரியான பிளே பாய். நீங்க தான் அவியலுக்கு ஒன்றும் தெரியாது சின்ன பிள்ளை அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கியே. அவிய எப்படி எப்படி பிள்ளைகளை உஷார் பண்ணணும் என்னன்னு சொல்லி கோர்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்காவ.
இல்லை என்ன சொல்லியா?
எடி குடுமி வாய மூடு.
ஆமாத்தே, உங்களுக்கு விஷயம் தெரியாதோ? செத்த அன்னைக்கு சஞ்சய்.
என்னம்மா சொல்லியா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
எம்மா அவ ஏதோ பைத்தியம் மாதிரி உளறிட்டு அடப்பாமா. அவ சொல்றதெல்லாம் நீ எதுவும் கேட்காத, காதுல வாங்காத, நம்பாதம்மா.
எத்தே நான் சொல்லியே என்ன தெரியுமா பண்ணியாவ? ஒரு பையன் கிட்ட ஐயா காலேஜ் பிளே பாயா, அந்த பையன் கிட்ட எப்படி பொம்பளை பிள்ளைகளை உஷார் பண்றது, எப்படி நம்பர் வாங்குறது இப்படின்னு சொல்லி ஐயா கிட்ட கத்துக்கிட்டு இருக்காவ. நான் அன்னைக்கு ஒரு நாள் ரூமுக்கு டவுட் கேட்க போனேன் ஒரு சப்ஜெக்ட் விஷயமா. அப்போ ஐயா ஃப்ரெண்டு கிட்ட இப்படி தான் கேட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாவ, இந்த பிள்ளை கிட்ட நம்பர் வாங்கணும்னா என்ன பண்ணணும், இந்த பிள்ளை கிட்ட பேசணும்னா என்ன பண்ணணும்னு. இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைகிட்ட பேச ட்ரைனிங் போய்கிட்டு இருக்கு எங்களுக்கு.
இல்ல சஞ்சய், நான் என்னமோ நினைச்சல உன்னைய, இந்த புனையும் பால் குடிக்க மாதிரி இருந்துக்கிட்டு என்னென்ன வேலை பார்க்க நீ?
எம்மா அவ சொல்றதெல்லாம் நம்பாதம்மா, அவளா கதை கட்டி விட்டுக்கிட்டு இருக்கா.
இப்ப யாரு இப்ப கதை கட்டியா? நீங்க தான். நான்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க பேசினதான் நான் கேட்டேனே.
உன்னைய சென்னைக்கு கூட்டிட்டு வந்து புதவளை வரைக்கும் சோத்த போட்டு உன்னைய கூடயே கூட்டு வந்ததுக்கு உன்னால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்ட.